ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ரஞ்சிதா நம்ம ஹீரோயின்கிட்ட அடி வாங்கி ரொம்ப நாள் ஆகுதுங்க. கண்டிப்பாக வந்து நம்ம ஹீரோயின் கையால் அடி வாங்கினா தான் ரஞ்சிதாவால் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன ஆச்சுன்னா, ராஜேஸ்வரி போட்டியில் தோத்ததில் ரொம்ப அவமானமாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் அவங்க வெளியே கிளம்புற நேரத்தில் கரெக்டாக அவங்களுக்கு மயக்கம் வந்து மயங்கி கீழே விழுகுறாங்க. ரஞ்சிதா பதறி அடித்து, அச்சோ ராஜிமா என்னாச்சு அப்படின்றப்ப தான் விஜய் ஓடி வந்து அக்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதட்டமாக வராங்க. ஸோ டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு வந்து பிபி லோ ஆயிருச்சு, ஸோ வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, ஸோ அவங்க நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது அப்படின்றாங்க. ஸோ ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாதுன்னு சொன்ன வேர்டு இருக்கிறப்பயே தெரியுது நம்ம ஹீரோயின் கூட போட்டியில் தோத்தது இது எல்லாமே அவங்களுக்கு இவ ஜெயிச்சிட்டே இருக்கா, இவளை எதுவுமே பண்ண முடியலேன்ற அந்த யோசனையிலே இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு இந்த நிலையோ அப்படின்னு சொல்லணும். ஆனால் நம்ம ஹீரோயின் என்ன தான் ராஜேஸ்வரி கொடுமை கேவலப்படுத்தி எவ்வளோ என்ன பண்ணினாலும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு அவ்வளோ கேரிங்காக அவங்க பார்த்துக்கிறத பார்க்குறப்ப வேற லெவல். இவங்களையா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, கண்ணை திறந்து பாருங்கள் உங்களுக்காக என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். காலெல்லாம் அழுத்தி விட்டு அவங்கள அவ்வளோ கேராக பார்த்துக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் ராஜிமாவுக்கு ஒரு தெம்பா ஜூஸை கொடுத்து எப்பயும் நம்ம கண்ட்ரோல்லே வச்சுருக்கணும்னு நினைக்கிறேன் ரஞ்சிதாவுக்கு இது பார்த்து ஷாக்கு, இவ என்ன இப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறா, இதெல்லாம் பார்த்தா ராஜ்யமாக மாறிடுவாங்க போல இருக்கே, அப்போ நம்ம கதை முடிஞ்சிரு போல இருக்கே, எப்படி தான் இவளால் இதெல்லாம் பண்ண முடியுதோ அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவுக்கு செமகாண்டு வந்துட்டு என்னடி நினச்சிட்டு இருக்க, உன்னோட நடிப்பை இங்கேயும் ராஜிமாட்டி ஆரம்பிச்சிட்டியா, எப்படியாவது ராஜிமாவை உன் கைக்குள்ளே போட்டு எப்படியாவது இது பண்ணணும், விஜய் நீ கூட இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரஞ்சிதா தேவையில்லாமல் நம்ம ஹீரோயினுக்கிட்ட வம்புக்கு இழுப்பாங்க. ஆனால் உன்ன மாதிரி கேவலம் நினச்சிக்கிட்டு இருக்கிறியா ரஞ்சிதா அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவெல்லாம் நம்ம ஹீரோயின் விட மாட்டாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாதுன்னாங்க, ஸோ அவங்கள நல்லா பார்த்துக்கணும் தான் நினச்சேன், எனக்கெல்லாம் இந்த மாதிரி கேவலமான புத்தி கிடையாதுன்னு உன்னை பற்றி எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக ரஞ்சிதா பேசினா நம்ம ஹீரோயின் சும்மா விடுவாங்களா? ரஞ்சிதாவுக்கு செம அடி செம டோஸ் நம்ம ஹீரோயின் கொடுக்க தான் போகிறாங்க. ரஞ்சிதாவும் கதற தான் போகிறாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி நம்ம ராஜேஸ்வரி ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். அட இவன் ரொம்ப நல்லவளாக இருக்காளே, கால்லாம் அழுத்தி விட்றா, இவ்வளோ நமக்கு உடம்பு சரியில்லைனோன்னு கேர் பண்ணி பார்த்துக்கிறாளே அப்படின்ற விஷயத்தில் நம்ம ராஜ் ராஜேஸ்வரி மாறினாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.